வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான கமிட்டிகள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. அதை நம்ம இனி ஃப்யூச்சரில் எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு காணொலி தான் இந்த காணொலி. புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு Tnpsc சம்மந்தமான அனைத்து தகவலுக்கான பிடிஎஃப் அதில் உங்களுக்கு போதுமான அளவு இருக்குது. நீங்கள் அதை ப வாங்கி அதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டாலும் சரி தான், இல்லை மொபைலில் வச்சு படித்தாலும் தான். ஓகேங்களா? புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? சரி வாங்க, வீடியோவும் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேங்களா? கீழ்காணும் ஆணையங்களில் எது இந்திய மாநிலத்தை மொழிவாரியாக மறுசீரமைக்க பரிந்துரைத்தது அப்படின்னா ஃபசல் அலி ஆணையம். எந்த ஆணையம் வந்து மொழிவாரி மாநிலமாக பிரிக்க பரிந்துரைத்தது அப்படின்னா ஃபசல் அலி ஆணையம் தான். இந்த ஃபசல் அலி ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இந்த ஆணையம் வந்து பரிந்துரை கொடுத்துருப்பாங்க. அப்போதைக்கு இருபத்தேழு மாநிலங்களை இப்போ பதினாறு மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களை மறுசீரமைக்க பரிந்துரைத்தது. இருபத்தேழு மாநிலங்கள் மாகாணங்களை. மொழிவாரி மாநில சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதன் அடிப்படையில் மொழிவாரி மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. Fundamental rights, fundamental duties, fundamental ரைட்ஸ்னு சொல்கிற முக்கியமானதில் இதில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை பொறுத்த வரைக்கும் அடிப்படை கடமைகளை பற்றி பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட குழு வந்து என்ன குழு அப்படின்னா ஸ்வரன் சிங் Committee. ஸ்வரன் சிங் Committee வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் போடப்பட்டது. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை கடமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு கடமைகள் இருந்துச்சு, அப்போதைக்கு பத்து கடமைகள் தான் இருந்துச்சு. இப்போ பதினோராவது கடமை கல்வி கொடுக்குற கடமை. எண்பத்தாறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஆறு முதல் பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்குறது சம்மந்தமாக சொல்கிறது தான் அடிப்படை கடமைகள். அதுக்கப்புறம் வந்து வர்மா கமிட்டி போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சந்தானம் குழு வந்து ஊழலுக்காக போடப்பட்டது. பல்வந்தராய் கமிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறைக்காக போடப்பட்டது. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. பொ பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு நரசிம்மம் குழு. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு எந்த குழு அப்படின்னா நரசிம்மம் குழு தான் வந்து பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் யாருடைய தலைமையில் அதிகார வர்க்கத்திற்கான குழுவை அமைத்தது அப்படின்னா சுரேந்திரநாத். சுரேந்திரநாத் தலைமையில் தான் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அதிகார வர்க்கத்திற்கான குழுவினை அமைத்தது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜிஎஸ்டியை முன்மொழிந்த குழு எந்த குழு அப்படின்னா கேல்கர் குழு. ஜிஎஸ்டியை முன்மொழிந்த குழு எந்த குழு? கேல்கர் குழு. ரங்கராஜன் குழு வந்து வறுமைக்காக போட்டிருப்பாங்க. வரி சீர்திருத்தத்துக்காண்டி நரசிம்மம் குழு. ஓகேங்களா? ஓகே. அடுத்து தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு ஜமீன்தாரி முறை ஒழிக்க பரிந்துரை செய்த குழுவின் பெயர் என்ன? பிரகாசம் குழு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜமீன்தாரி முறையை ஒழிக்க பரிந்துரை செய்த குழுவின் பெயர் என்ன அப்படின்னா பிரகாசம் குழு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு ஜமீன்தாரி முறையை ஒழிக்க பரிந்துரை செய்த குழுவின் பெயர் வந்து பிரகாசம் குழு. அப்போதைக்கு வருவாய்த்துறை அமைச்சராக இருந்திருப்பாப்புல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி சட்டமாக தான் இது பண்ணியிருக்காங்க. Madras estate abolition and conversion into Ryotwari. ஓகேங்களா? ஜமீன்தாரி முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரங்கராஜன் கமிஷன் இந்தியாவில் ஏழ்மை கோடுகளை க இது பண்ணுறதுக்காண்டி போடப்பட்டதான் வந்து ரங்கராஜன் குழு. அப்போதைக்கு கிராமப்புறத்தில் வந்து குறைஞ்சபட்சம் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருந்தால் அவங்கள வந்து பார்த்தோம்னா குறைஞ்சபட்ச வருமானம் முப்பத்தி ரெண்டு ரூபா, நகர்ப்புறம் வந்து நாற்பத்தேழு ரூபா இருக்கணும். இந்தியாவில் ஏழ்மை கோட்டிற்கு அளவீட்டை இவ்வாறு வரதை செஞ்சு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா அவங்க வந்து என்னது வறுமை கோட்டு கீழே இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சந்தானம் குழு. சந்தானம் குழு எதுக்காக போடப்பட்டது? ஊழல் ஒழிப்பா? ஆமாம். பல்வந்தராய் மேத்தா குழு உள்ளாட்சி அரசாங்கம்? ஆமாம். ஓகேங்களா. சர்க்காரியா கமிஷன் எதுக்கு? மத்திய மாநில உறவுகளுக்கு ஆராயப்பட்ட சர்க்காரியா கமிஷன். அப்படின்னா வந்து மூணு நாலும் தப்பு. ஓகேங்களா. அடுத்து பல்வந்தராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா எழுபத்தி ஏழு, எல்எம் சிங்வி கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எல்எம் சிங்வி குழு எப்பொழுது எண்பத்தஞ்சு, ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேங்களா. ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு திட்டக்குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு ஜிவி கே ராவ் குழு. ஜிவி கே ராவ் குழு எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. பல்வந்தராய் ஐம்பத்தி ஏழு, எல்எம் சிங்வி எண்பத்தாறு, அசோக் மேத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. எண்பத்தஞ்சாம் ஆண்டு திட்டக்குழுவால் நிறுவப்பட்ட குழு தான் வந்து ஜிவி கே ராவ் குழு. இது வேரற்ற புற்கள் என்று அழைக்கப்படுகின்றது. ஜிவி கே ராவ் குழுக்கு இன்னொரு பேர் என்ன? அது வேரற்ற புற்கள் என்று பெயர். அசோக் மேத்தா கமிட்டி வந்து பார்த்தோம்னா ரெண்டு அடுக்கு ப பஞ்சாயத்து முறை, பல்வந்தராய் மேத்தா கமிட்டி மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறை, எல்எம் சிங்வி கமிட்டி. ஓகேங்களா. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தவறாக பொருத்தப்பட்ட மூணு நாலு தான் சொல்லியிருக்காங்க. எல்எம் சிங்வி வந்து கிராம சம்மந்தமாக போடப்பட்டது தான். ஜிவி கே ராவ் குழு வந்து உள்ளாட்சி ச அரசாங்கம் சம்மந்தமாக போடப்பட்டது தான். இல்லைன்னா வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க, மாவட்ட மேம்பாட்டு ஆணையர்னு கொடுத்துருக்காங்க. அது தவறு. மூணு நாலும் தவறு. அடுத்து பல்வந்தராய் மேத்தா குழுவினை பற்றி சொற்றொடர்களில் பின்வற்று சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை ஆமாம். கிராம பஞ்சாயத்துகள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக உருவாக்கப்படுதல் ஆமாம். ரெண்டுமே கரெக்டு. ஜில்லா பரிஷத் தலைவராக மாவட்ட ஆட்சியர் இருத்தல் கூடாதுன்னு போட்டிருக்கு. ஆனால் ஜில்லா பரிஷத் தலைவர் யார்? மாவட்ட ஆட்சியர். அப்படின்னா மூ மூணாவது மட்டும் தவறு, ஒன்று ரெண்டு சரி. ஓகேங்களா. என்ன கேட்டிருக்காங்க? சரியானதான் கேட்டிருக்காங்க. அடுத்து பல்வந்தராய் மேத்தா குழுவை பற்றி பார்ப்போம் நம்ம. பல்வந்தராய் மேத்தா குழு ஜனவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு போடப்பட்டது. பல்வந்தராய் மேத்தா குழுவின் முக்கியமான பரிந்துரைகளை பொறுத்த வரைக்கும் இது மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை அமைப்பை நிறுவ பரிந்துரைத்தது. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு கிராமம், தொகுதி, மாவட்ட அளவில் இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. பஞ்சாயத்து ராஜ் வந்து கிராமம், தொகுதி, மாவட்ட அளவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிராம அளவில் கிராம பஞ்சாயத்து, தொகுதி அளவில் பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத். தேசிய வளர்ச்சி கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் குழுவின் பரிந்துரைக்கு ஒப்புதல் அளித்தது. பல்வந்தராய் மேத்தா குழுக்கு எப்பொழுது ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் தான் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் போடப்பட்டது. அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ஆகஸ்ட் மாதம் போட்டிருக்காங்க. அசோக் மேத்தா குழுவின் முக்கியமான பரிந்துரைகளை பொறுத்த வரைக்கும் மூன்றடுக்கு அமைப்பிற்கு பதிலாக இரண்டடுக்கு அமைப்பு முறை பரிந்துரைக்கப்பட்டது. ஜில்லா பரிஷத் மற்றும் மண்டல் பஞ்சாயத்துக்கள் கிராம குழுங்கள் கிராமங்களின் குழு அப்படின்னு இருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு வரி விதிக்கும் அதிகாரம் கட்டாயம் இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு வரி விதிக்கிற அதிகாரம் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. வழக்கமான சமூக தணிக்கை இருக்க வேண்டும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வழக்கமான சமூக தணிக்கை இருக்க வேண்டும். பஞ்சாயத்து ராஜ் முறை பஞ்சாயத்து ராஜ் துறை அமைச்சரை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் தான் வந்து அது அசோக் மேத்தா குழு பஞ்சாயத்து ராஜ் துறை அமைச்சரை நியமிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து ஜிவி கே ராவ் குழு. ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு திட்டக்குழுவினால் இந்த குழு நியமிக்கப்பட்டது. கிராமப்புற வளர்ச்சி மற்றும் வறுமை குறைப்பு திட்டங்களுக்கு தற்போதைய செயல்பாட்டு வழி வழிமுறைகளுக்காக போடப்பட்டது ஜிவி கே ராவ் குழு.
கிராமப்புற வளர்ச்சி மற்றும் வறுமை குறைப்பு திட்டங்களின் தற்போதைய செயல்பாட்டு வழிமுறைகள் தான் ஜிவி கே ராவ் குழு. பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை வேறில்லாத புற்கள் என்று விமர்சித்தது. மாவட்ட வளர்ச்சி ஆணையர் பதவி உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. மாவட்ட வளர்ச்சி ஆணையர் பதவி உருவாக்கப்படும் சொல்லியிருக்கு. ஏன்னா ஜில்லா பரி ஜிவி கே ராவ் குழு. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு தேர்தல் முறையாக நடத்தப்பட வேண்டும். மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கமிஷனர் உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதவி உருவாக்கணும்னு இருக்காங்க. கிராமப்புற வளர்ச்சி மற்றும் வறுமை குறைப்பு திட்டங்களுக்காக போடப்பட்டதான் ஜிவி கே ராவ் குழு. எல் எம் சிங்வி குழு. எல் எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்திய அரசை வந்து நியமிச்சிருக்காங்க. இதோட முக்கியமான பரிந்துரையை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுக்கணும்னு இருக்காங்க. கிராமப்புறங்களை மறுசீரமைக்க குழு பரிந்துரைத்தது. பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கான தேர்தல்கள் மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் தொடர்பான பிற விஷயங்களை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதி தீர்ப்பாயங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நீதி தீர்ப்பாயங்கள், ஜுடிஷியல் ட்ரிபுனல்ஸ் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீர்ப்பாய சட்டம் வந்து எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் போட்டிருப்பாங்க. அடிப்படை மெட்ரோ கெமிக்கல்கள் மற்றும் அவற்றின் இறுதி தயாரிப்புகளின் வளர்ச்சிக்காக எந்த குழு போட்டிருக்காங்க அப்படின்னா டிவி கபூர் குழு. அடிப்படை மெட்ரோ கெமிக்கல்கள் மற்றும் அவற்றின் இறுதி தயாரிப்புகளுக்கு வளர்ச்சிக்காக போடப்பட்ட குழு டிவி கபூர் குழு. ஓகேங்களா? மத்திய மாநில உறவுகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் போடப்பட்டதான் சர்க்காரியா குழு. பூன்சி குழு வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் போட்டிருப்பாங்க. ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் போட்டிருப்பாங்க. ராயல் குழு மட்டும் வராது. ஓகேங்களா? மத்திய மாநில உறவுகளுக்காக ஆறாயிரக்காக போடப்பட்ட குழுவில். அடுத்து சர்க்காரி ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா மத்த ஒன்றிய மற்றும் மாநில மத்திய மற்றும் மாநில அரசுகளை நாற்பத்தி ஆறாயிரத்துக்காக போடப்பட்ட சர்க்காரியா கமிஷன். ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆண்டு நீதியரசர் ஆர் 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 சர்க்காரியா தலைமையில் அமைச்சது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தலைமையில் அமைச்சிருக்கு. சர்க்காரியா கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, பல்வந்தராய் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ராஜமன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, நிர்வாக சீர்திருத்த ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. அடுத்து சர்க்காரி ஆணையம் சேம் அதே தான். ஓகேங்களா? அடுத்து சா ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் போடப்பட்டது, அறுபத்தெட்டுன்னு போட்டிருக்காங்க, இது தப்பு. இக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு அறிக்கை சமர்ப்பிச்சது கரெக்டு. மத்திய மாநில உறவுகளை ஆறாயிரத்துக்காக போடப்பட்டதான் இது கரெக்டு. அடுத்து ராஜமன்னார் குழுவை கீழ்காணும் சொற்றல தான் சேம் அதே தான். இக்குழு ஒன்றிய மாநில அரசில் ஆறாயிரத்துக்காக போடப்பட்டதான், அது அறுபத்தி ஒம்போதில் போடப்பட்டது, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுன்னு போட்டிருக்காங்க, தப்பு. ஓகே, பஞ்சாயத்து ராஜ் தேர்தலை பற்றி பார்த்தோம்னா பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பஞ்சாயத்து ராஜ் தேர்தலை பொறுத்த வரைக்கும் சந்தானம் குழு ஃபஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? வி கே சந்தானம். அடுத்து இந்த ரா பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்களை பொறுத்த வரைக்கும் ஜி ராமச்சந்திரன் குழு. சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும் திருமதி தயா சௌபே. புள்ளியியல் பகுப்புவாதம், பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்புவாதம் we are Rao குழு. இது புதுசாக இருக்குது நண்பர்களே. பஞ்சாயத்து ராஜ் தேர்தலை பற்றி சொல்லணும்னா இந்த குழு சந்தானம் குழு. பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி பற்றி பயிற்சி மையங்களை பற்றி சொன்னால் ராமச்சந்திரன் குழு. சமுதாய மேம்பாடை பற்றி சொல்லணும்னா திருமதி தயா சௌபே குழு. புள்ளியியல் பகுப்பாய்தலை பற்றி சொன்னால் we are Rao குழு. அடுத்து வந்து பார்த்தோம்னா நாயக் குழு எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா நாயக் குழு சிறிய அளவு தொழிற்சாலைகளுக்கு கடன் கொடுப்பது நாயக்கு குழு. தாராப்பூர் குழு எதுக்கு? மூலதன கணக்கு மாற்றுத்திறன் தான் தாராப்பூர் குழு. ராஜமன்னார் குழு மத்திய மாநில உறவுகள். அர்ஜுன் சென் க ச குப்தா Committee அமைப்பு சாரா குழு. அமைப்பு சாரா குழு வந்து அர்ஜுன் சென் குப்து ஆ அர்ஜுன் அமைப்பு சாரா குழு. ராஜமன்னார் மத்திய மாநில உறவு குழு. தாராபூர் தாராபூர் குழு மூலதன கணக்கு மற்றும் திறன். நாயக் குழு சிறிய அளவு தொழிற்சாலைகளுக்கு கடன் கிடைப்பது தொடர்பாக.
தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான கோஸ்வாமி குழு எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓரா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அரசு நிதியளிப்பு மூல மூலமாக தேர்தல் பற்றிய இந்திரஜித் குப்தா குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இரண்டாம் நிர்வாக சீர்திருத்த குழு ரெண்டாயிரத்தி எட்டு. முதல் நிர்வாக சீர்திருத்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. ரெண்டாம் நிர்வாக சீர்திருத்த குழு ரெண்டாயிரத்தி எட்டு வீரப்ப மொய்லி தலைமையில் போட்டிருப்பாங்க. அரசாங்க வேலைகளில் பிற்படுத்தப்பட்டவருக்கு இருபத்தேழு சதவீதம் இடஒதுக்கீடு சிபாரிசு Committee பிரசாத் Committee. ஓகேங்களா? இந்திரா சகானி வழக்குன்னு சொல்லுவாங்க. பிந்தேஸ்வரி பிபி மண்டல், பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் கமிட்டின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து மண்டல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் மண்டல் கமிஷன் வந்து மொரார்ஜி தேசாய் தலைமையில் பிரதமராக இருக்கப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் போடப்பட்டது. சரத்து வந்து பார்த்தோன்னா முந்நூற்றி நாற்பது. பின்தங்கிய வகுப்பினருக்கு இரண்டாவது ஆணையம் இது. முதல் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கிய வகுப்பு காகா கலேல்கர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. காகா கலேல்கர் ஆணையம் முதல் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் போடப்பட்டது. மண்டல் குழு அமைத்த மொரார்ஜி தேசாய் அரசாங்கமாகும். ஆமாம், கரெக்டு. பிற்படுத்தப்பட்டவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இடஒதுக்கீடு கொடுத்தது, இதுவும் கரெக்டு. இந்திரா சகானி வழக்கு வெஸ் ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து மூணுமே கரெக்டு தான்ப்பா இது வந்து. அடுத்து வந்து பார்த்தோம்னா காகா கலேல்கர் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பேக்வேர்ட் கிளாஸ் Committee. அடுத்து வந்து பார்த்தோம்னா சக்சா குழு வந்து பழங்குடியினர் முன்னேற்றம். மண்டல் குழு இரண்டாவது பிற்படுத்தப்பட்டவருக்கான ஆணையம். ஏகே மாத்தூர் குழு ஏழாவது ச அசோக்குமார் மாத்தூர் ஏழாவது ஊதிய குழுக்காண்டி போடப்பட்டது. சட்லர் Committee வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. சாட்லர் ரேலி குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. பல்கலைக்கழக நிதி நாள் நல்வகை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. பல்வகை நிதி நல்வகை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ராதாகிருஷ்ணன் Committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இது ராதாகிருஷ்ணன் Committee வந்து யூனிவர்சிட்டி கமிஷன் சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்காக போடப்பட்ட Committee வந்து பார்த்தோம்னா ஹண்டர் குழு, ஹண்டர் குழு வந்து போட்டிருப்பாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு லார்டு விஸ்கவுண்ட் பில் Committee எதற்கான தொடர்புடையது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் லார்டு விஸ்கவுண்ட் Committee மத்திய மாநில உறவுகள் தொடர்புடையதான் லார்டு விஸ்கவுண்ட் Committee. அதுக்கப்புறம் ரிலீக் கமிஷன் ஆன ஜனவரி, அதாவது இந்திய கல்வி நிறுவனத்தின் தற்போதைய மற்றும் எதிர்காலத்தை ஆய்வு செய்வதற்காண்டி போடப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய பல்கலைக்கழக சட்டத்தில் இயற்றப்பட்டதான் வந்து என்னது ரிலீச் கமிஷன் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. சட்டில் Committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு பத்தொம்போது கல்கத்தா பல்கலைக்கழகம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை ஆய்வு செய்வதற்காண்டி சட்டில் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு பத்தொம்போது வந்து போட்டிருப்பாங்க. ராதாகிருஷ்ணன் Committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு யூனிவர்சிட்டி எஜுகேஷன் கமிஷன் சொல்லி இதை அழைக்கிறாங்க. திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் இருக்கிற சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் தான் இவரோடது. நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்றும் அழைக்கப்படுகிறது. The major outcome of the committee was recommendation the University Grant Commission ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு காவல் நிர்வாக பணி செயல்பாடுகளை கண்டறிய நியமிக்கப்பட்ட குழு எந்த குழு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எந்த குழுனா ஃப்ரெஷர் குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு காவலை பற்றி ஆராயருக்காக போடப்பட்டது ஃப்ரெஷர் குழு. காவல் நிர்வாக பணி செயல்பாடுகளை கண்டறியக்காக போடப்பட்டது தான் இந்த ஃப்ரெஷர் குழு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். புதிய நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க முக்கியமாக. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.